அஞ்சுப்புத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம நிறைவனதை செய்து பெரிய மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சார். வாழ்க்கையில வந்து நதி மூலம் ரிஷி மூலம் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நதி மூலம் அப்படிங்கிறது என்னன்னா, நதி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும், சாக்கடை, மலம், எவ்வளவோ கிருமி நாசி, செத்து போன சடலம், இப்படி எவ்வளோ எவ்வளோ சொல்லிகிட்டே போகலாம். அத்தனையும் கடந்து வரக்கூடியதா நதி. கடைசியில் எங்கே வந்து சேருது அப்படின்னா கடலில் சங்கமம் ஆகுது. கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி, எல்லா நதிகளும் எங்கே வந்து சங்கமாகுது அப்படின்னா அது கடலில் தான். ஆனால் நம்ம கடல்லையும் என்னென்ன பண்ணுறோம், எல்லா அஸ்திகளையும் கொண்டு போய் கரைக்கிறோம். நதிகள்லையும் அஸ்திகளை தான் கரைக்கிறோம். இப்போ காசியாக இருக்கும், கயாவாக இருக்கட்டும், ஹரிதுவாராக இருக்கட்டும், ரிஷிகேஷாக இருக்கட்டும், நீலகண்டேஸ்வராக இருக்கட்டும், இதெல்லாம் நதிகள் சார்ந்ததும் கடலை சார்ந்ததும். அப்போ நம்ம வந்து எல்லாத்துலேயும் போய் நம்ம வந்து கரைக்கிறோம். கடைசியில் நம்ம என்ன பண்ணுறோம், அதே நீரை தான் எடுத்துகிட்டு வந்து புனித நீராக நம்ம வீட்டுகளெல்லாம் வந்து தொளிக்கிறோம். தொளிச்சிட்டு பூஜைகளாக இருக்கட்டும் பண்ணுறோம். அதே சமயத்தில் தெய்வங்களை வந்து சங்கல்பம் பண்ணி தெய்வங்களை வந்து பிரதிஷ்டம் பண்ணுறதுக்கும் இந்த கங்கா மந்திரம் சொல்லி கங்கா ஸ்தலத்தை தான் நம்ம வந்து அபிஷேகத்துக்கு பண்ணுறோம். பண்ணி அதை வந்து உயிர்ப்பிக்க வைக்கிறோம். அதே மாதிரி பிறந்ததும் யாரோ கழுவுறாங்க நம்மளை, யாரோ வந்து தான் அந்த நம்ம பிறந்ததும் அந்த குழந்தைய வந்து கழுவி கொண்டு வந்து தொட்டியில் போட்டு இல்லை தாய்கிட்டே தகப்பன்கிட்டயே கொடுப்பாங்க. அதே மாதிரி இறக்க போகிறவங்களையும் வந்து கழுவுறவங்க யாருன்னு கேட்டால் அது யாருன்னே தெரியாது, யாரோ வருவாங்க. அதே மாதிரி பிறந்ததும் தூக்கி கொண்டு வர்றவங்களையும் யாரோ தான் தூக்கிட்டு வந்து தர போகிறாங்க. அதே மாதிரி இறந்ததும் யாரோ தூக்கிட்டு தான் போக போகிறாங்க. அந்த யாரோ யாரோ இருக்கிறவங்க தான் நம்ம ஜென்ம ஜென்ம பந்த தொடர்பு, நமக்குள்ளே உள்ள உறவு. அதே மாதிரி வாழ்க்கையில் நடைமுறையிலையும் நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம், ஒருத்தவங்களை பழி தீர்க்கிறோம், ஒருத்தவங்களை வேதனைப்படுத்துகிறோம், ஒருத்தவங்களை வாழ வைக்கிறோம், ஒருத்தவங்களை அழிக்கிறோம். இப்படி பல விதங்கள் பல ரூபங்களில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக பண்ணிகிட்ருக்கோம். அதில் அந்த யாரோ ஒருவர் எப்படி துணையாக வந்தாங்களோ அப்படி தான் நம்ம கடந்து போகிறவங்க யாரோ ஒருவர் நமக்கு துணையாக இருக்கிறாங்க, இறைவனாகவும் நினைக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு அனாதை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு அனாதை குழந்தைன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அனாதைக்கு வந்து ஒரு ஆசிரமத்தில் ஒரு தாயாகவும் தகப்பனாகவும் இருந்து அந்த குழந்தைய யாருக்கோ வந்து தத்து கொடுப்பாங்க. அந்த தத்து கொடுக்குறவங்களுக்கு தெரியும் யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு, வாங்கிட்டு போகிறவங்களுக்கு தெரியும் யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு. அப்போ இதையும் நீங்கள் பார்த்துக்கிறோங்க. அதே இதுக்கும் உறவாக இருக்கிறவங்க அந்த யாரோ ஒருவர் தான். அதே மாதிரி நம்ம பிறந்து வளர்ந்து ஆளாக்கி ஒருத்தவங்களை திருமணம் பண்ணி கொடுக்குறோம். இப்போல்லாம் பெரும்பாலான பேர் வந்து சொந்தத்தில் முடிக்கிறது இல்லை, அந்நியத்தில் தான். ஏன்னா அவங்க வந்து விளையாடுவாங்க, அடிக்கடி பார்த்துக்கிருவாங்க. அதனால அவங்களுக்கு அண்ணன் தங்கை உறவாக இருக்கும், அந்த ஈர்ப்பு தன்மை இருக்காது.
அதனால வந்து பெரும்பாலான பேர் 90% வந்து பிரைவேட்டில் தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ யாரோ ஒருவரை வந்து திருமணம் பண்ணிட்டு வந்து வாழ்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சங்கதி பெற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருச்சுன்னா உயிரையே கொடுக்குறாங்க. ஏன் சூசைட்டும் பண்ணுறாங்க. அது ஒரு சிலர் தான். ஏன்னா ஒரு சிலர் தான் கணவருக்கு மனைவி துரோகம் பண்ணுறாங்க, மனைவிக்கு கணவர் துரோகம் பண்ணுறாங்க. அப்போ இதை நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, எல்லாமே சங்கிலி கோர்வையாக யாரோ யாரோங்கிற மாதிரி தான் வருது. கடைசியில் நமக்கு யாருமே இல்லைங்கிற நிலை தான் வருது. அப்படி இருக்கும்போது நம்ம அன்றாட ரயில் பயணம் மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். உறவுகளில் நம்ம போயிட்டுருக்கோம். யாருக்கு எங்கே வந்து இடி விழுகுது, என்ன பண்ணுதுங்கிறது தெரியாது. இப்போ வந்து நோய்கள் பரவி கொண்டு வருது நிறையா. எங்கே பார்த்தாலும் கேன்சர் தான். தொண்டை வலிக்குதா, அடிவயிறு வலிக்குதா, புண்ணு வருதா, உடனே கேன்சர். அந்த கேன்சர் சிறு கேன்சராக, புண்ணு தான் கேன்சர் ஆகிறது. அதை வந்து முத்தப்படுத்தி முத்த வச்சுறாங்க. அதுதான் அதுலேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறணும். முதல்ல யோகா பயிற்சி, தியான பயிற்சி எல்லாமே கற்றுக்கிட்டு, அதே மாதிரி உடல் பயிற்சி ரொம்ப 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 அவசியம். உடல் பயிற்சி இல்லாமல் எந்த தியான பயிற்சி பயனளிக்காது. ஸ்ட்ரக் ஆயிரும் உடம்பெல்லாம். அது மாத்திரம் இல்லை, மூளைகள் போகக்கூடிய நரம்புகள் பாதிப்பு உண்டாக்கி நமக்கு ஞாபக சக்தி குறைவு ஏற்படும். அதே மாதிரி கோபங்கள் அதிகப்படுத்தும். உறவுகள் அந்த யாரோ அப்படிங்கிறது உறவுகளையே நம்ம வெறுக்கி தனிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆயிடுவோம். தனிமை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம மரண படுக்கையிலேயோ தூங்கும் படுக்கையிலேயோ ஒரு தனிமையிலேயோ நம்ம கடந்து வந்த பாதைகளை சிந்திக்க நினைவாற்றல்களை கொடுக்கும். அந்த நினைவாற்றல்கள் இனிமையாக உள்ளதாகவும் இருக்கும், துயரம் நிறைந்ததாகவும் இருக்கும். அந்த துயரத்தை கையில் எடுத்துட்டு வாழாம இனிமை நிறைந்ததை கையில எடுத்துட்டு வாழ்றது தான் புத்திசாலித்தனம். அதனால தயவு செய்து நான் சொல்றேன், தன்னை உணருங்க, தன்னை பார்த்து கொள்ளுங்க. அதனால யாரோ ஒருவர் அப்படிங்கிறத நம்ம அலட்சியப்படுத்தாம, அந்த யாரோ ஒருவர் நமக்குள்ள உறவுனர், முன் ஜென்ம தொடர்பு உள்ளவர், அவங்கனால நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு நினைங்க. இப்போ பஸ்ஸில் போகும்போதுன்னா ஒரு சீட் இருக்காது. ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து நம்ம முகத்தை பார்த்துட்டு அம்புட்டு பேர் நிற்பாங்க, அவங்க இடம் கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு மூலையிலேருந்து நம்மளை கூப்பிடுவாங்க, இங்கே வந்து உட்காருங்க. அப்போ அவங்க அத்தனை பேரில் அவங்க வந்து நம்மளை நினச்சி நமக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும்னு அந்த உணர்வை தூண்டக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்திக்கு ரகசியம் பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும். அந்த ரகசியத்தை நம்ம உணர்றதுக்கு தவசக்தியானால் முடியும். அதனால அந்த யாரோ ஒருவர் நம்மளை காயப்படுத்துறதுக்கும் தயாரான நிலையில இருக்காங்க. யாரோ ஒருத்தர் நமக்கு வாழ்வளிக்கிறதுக்கும் தயாரான நிலையில இருக்காங்க. அதனால யாருக்கு மனித நியத்தை பொறுத்த வரையும் யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க, யாரையும் காயப்படுத்தாதீங்க. முடிஞ்ச வரையும் ஒரு நாளைக்கு ஒரு 4 பேரையாவது சந்தோஷமா இருக்க வைக்க நம்ம ட்ரை பண்ணுவோம். இதுதான் வாழ்க்கையின் ரகசியம் கூட, தத்துவம் கூட.
இதை நீங்கள் வந்து கையாளணுங்கிறதுக்காக இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏறி போகிறதுக்கு ஏணிப்படிகள் தேவை. அதே மாதிரி ஏறக்கூடியவங்களை தாங்கி ஏற்றக்கூடிய ஒரு நபரும் தேவை வாழ்க்கையில். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நெகட்டிவ். நீ என்ன செய்வ, என்ன கிழிப்ப, நீ ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாத, அதுவே உங்களை ஏணிப்படியிலேருந்து கீழே காலை வாரி விட்டுருங்க. அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்க உன்னை சாதிக்க பிறந்தவன், நீ எல்லாம் பண்ணுவ, நீ சாதிக்க பிறந்தவன், உனக்கு வெற்றி தான் நிச்சயம், நீ பெரிய ஆளாவே நீங்கள் ஊக்கப்படுத்தியன்னா ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க வந்து வெற்றி கொடியை பிடிச்சிருவாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதனால நீங்கள் தாழ்ந்து போகிறதும் உயர்ந்து வர்றதும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார்.